Break time 3.5. உறவுகளை குணப்படுத்துதல், நல்லிணக்கத்தை மீட்டெடுத்தல். அதிகரித்து வரும் உறவு முறிவுகள் மற்றும் நமது சமூகத்துக்குள் பொருத்தமான வாழ்க்கை துணைவர்களை கண்டுபிடிப்பதில் அதிகரித்து வரும் சிரமத்தின் வெளிச்சத்தில, படுகா மேட்ரிமோனி கனெக்ட் ஒரு இதயபூர்வமான முயற்சியை மீண்டும் இணைத்தல் இயக்கத்தை தொடங்குது. இது ஒரு திருமண சேவையை விட அதிகம். இது நமது சமூகத்தை மறுசீரமைக்கவும், உணர்ச்சிகரமான காயங்களை குணப்படுத்தவும், நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும், குடும்ப வாழ்க்கையின் அடித்தளத்தை வலுப்படுத்தவும் ஒரு இயக்கம். மனித முயற்சியின் மூலம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் குணப்படுத்தும் தாளத்துடன் நம்மை இணைத்துக் கொள்வதன் மூலமும் மீண்டும் இணைவது சாத்தியம் என்று நாங்கள் நம்புகிறோம். இயற்கை, இடம், நேரம் மற்றும் ஆன்மாவின் ஆழமான நல்லிணக்கத்தில் மனித குலம் இசையமைக்கும் போது உடைந்த பிணைப்புகளை சுட புதுப்பிக்க முடியும். நீங்கள் ஒரு வாழ்க்கை துணையை தேடினாலும், சமரசம் செய்ய முயன்றாலும், அல்லது நமது சமூகத்தில் உறவுகளை குணப்படுத்துவதை ஆதரிக்க விரும்பினாலும், இந்த இயக்கம் உங்களுக்கானது. நாம் ஒன்று சேருவோம், குணப்படுத்த, நம்பிக்கை கொள்ள மற்றும் மீண்டும் இணைவதற்கு. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் ரமேஷ் கக்கன், 8807638789. Join our movement. Like, comment, share and subscribe.